Hi hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய்ப்பா, வாங்க பேசலாம். கார்த்திகேயன் ஹாய் ஹாய் கார்த்திகேயன். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு இப்போ லைவுக்கு வந்திருக்கீங்க. ஒரு பெல்ல அழுத்திட்டு போங்க. வில்லேஜ் பாய் ஹாய் அக்கா. My name Jana. Okay Jana. அப்படியே லைக் பட்டனில் அழுத்திட்டு போங்க. மோகன் வணக்கம் சிஸ்டர். வணக்கம் பிரதர். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மணிகண்டன் hi hi. Masanam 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 hi Masanam. எல்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஹாய் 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 பவி வணக்கம் தங்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். செந்தில் சேகர் ஹாய் ஹாய். புதுசாக வரவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனல். அப்படியே பெல் பட்டனை அழுத்தி விடுங்க.
Village boy okay அக்கா, நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். ஓகேப்பா, thank you thank you. Pavi, சாப்பிட்டாச்சா தங்கம்? சாப்பிட்டாச்சுப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் இல்லை, லேட்டாக தான். ஏன் இன்னும் காலை சாப்பாடு சாப்பிடாம இருக்கீங்க? சகோதரி புதிய உறவு, இந்த சகோதரனால் முடிந்த உதவி, ஒரு லைக் போட்டுள்ளேன். Okay Manoj, Manoj, okay okay okay. உங்கள் ஹலோ ஹலோ ஹலோ, வாங்க வாங்க வாங்க. மாசனம் உங்களுக்கு எந்த ஊர்? திருச்சிப்பா. Kasthuri hi hi hi. Kasi Kasi hi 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 hi. சமையல் வீடியோ அல்லது ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் பண்ணுங்க, வியூஸ் நல்லா வரும். பட் நிறைய கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறீங்க, அதுக்கு thanks. ஓகேப்பா ஓகேப்பா NTR okay okay. Hi sister அப்படின்னு லைவ் வீடியோவில் சமையல் போடலாம்ப்பா. டிவி கீவி ஏதாவது ஓடுச்சுன்னா அன்னைக்கு அப்படி தான் ஒர்க் பண்ணிகிட்டே பண்ணலாம். கீர்த்தி வாசன் ஹலோ. நம்ம வேலை பார்த்துட்டே லைவ் போடலாம் அப்படின்னா நமக்கு சைடில் எந்த சவுண்டு வந்தாலும் அதுக்கு எலிஜிபிள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம காப்பிரைட் கொடுத்துட்றாங்க. அதனால் நமக்கு அது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியல. சமையல்லாம் பண்ணிட்டு பண்ணலான்னா டிவி வீட்டில் டிவி பார்ப்பாங்க பெரியவங்களா இருக்கவங்க. அப்படிங்கிறப்ப நம்ம போய் கிச்சனில் இது பண்ணோன்னா அது இதாகிடுது. ஆனந்த் ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா, வாங்க வாங்க. டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் பண்ணலாம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, 10:45 ஆயிடுச்சு லைவ் வரதுக்கு. இப்போ தான் 5 நிமிஷம் ஆகுது போட்டு. தம்லைன் கிளாரிட்டியாக பண்ணுங்க, வியூ போகும். ஓகே ஓகே, தம்லைன் கிளாரிட்டியாக பண்ணணும். ஓகே ஓகே, நான் தம்லைனே வந்து முடிச்சுட்டு தான்ப்பா போய் வைக்கிறேன். இப்போ அப்படியே வைக்கிறதுக்கு இதாக இல்லாதனால நான் லைவ் முடிச்சுட்டு தான் போய் தம்லைன் வைக்கிறேன்.
ஆனால் அப்படிதான் சொல்கிறாங்க, தம்ப்லைன் நல்லா பண்ணாதான் வியூஸ் போகும் அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம போடுற கண்டென்ட்டுக்கும் இதுக்கும். அக்கா வணக்கம், மங்களகரமாக இருக்கீங்க. சிக்கம் ஓகேப்பா, ஓகே, thank you. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? அன்னைக்கு என்ன சாப்பாடு? கிளைமேட் இன்னைக்கு கொஞ்சம் வெயில் மூடி மூடி அடிக்குது. எலுமிச்சை பழம் ஆனா ஆனா பெண்ணா? எலுமிச்சை பழம் ஆனா பொண்ணா? பழம் தானே அது. எலுமிச்சை பழம் ஆணும் இல்லை பொண்ணும் இல்லை, அது ஒரு பழம். நான் 40K subscribe வச்சிருக்கேன். ஆனால் நான் studio editor, you can enable support. Okay okay okay. Soundar ஆணுதான், ஏன்னா அதை புழிஞ்சா சாறு வருது இல்லை. ஸோ காலையிலேயே வா. நெல்லை எடிட்டர் ஸ்டுடியோ ஓகேப்பா, தேவைன்னா சொல்கிறேன்ப்பா ஆனந்த். நம்ம போடுறதே ஏதோ வீடியோஸ் நான் ரொம்ப போடுறது இல்லைப்பா. வீடியோஸ் தனி ஒரு அக்கா ஸ்மைல் கியூட் ஓகேப்பா. வீடியோஸ் வந்து வீட்டு வேலை பார்த்துட்டு நம்ம கிடைக்கிறப்ப அப்பப்போ என்ன விளாக் எடுக்கிறோமோ அதை தான் போடுறது. மற்றபடி பெருசாக குக்கிங் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். நீங்கள் எந்த ஊர் அக்கா? திருச்சிப்பா. அதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கேயாவது போகிறோம், டே இன் லைஃப் இந்த மாதிரி நடக்கிறது அது போடுவேன். நான் அது மேக்ஸிமம் ஃப்ரீ டைமில் எடிட் பண்ணிக்குவேன். நிறையா டெய்லி வீடியோஸ் கண்டினியூஸாக போடலான்னா நமக்கு டைமும் இல்லாதோ டெய்லியும் போட்டால் வியூஸும் போக மாட்டேங்குது. ஸ்ரீதர் ஜி அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஓகேப்பா ஓகேப்பா. ஆனால் எப்படி ஒவ்வொரு சேனல் வந்து நல்லா கண்டென்ட் பண்ணுறாங்க, பண்ணி நல்லா ரீச் ஆகிடுறாங்க. நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஷார்ட்ஸ் போடுறோம், ஷார்ட்ஸ் கொஞ்சம் நல்லா போகுது. ஆனால் ஷார்ட்ஸ்லலாம் வந்து சப்ஸ்கிரைப் வாங்கலாம், வியூஸ் வரும், ஏர்ன் பண்ண முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தர் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க, எப்படி சேனல் தான் கொண்டு போகிறாங்கன்னு தெரில. சர்க்கிள் அறிவாளியா இல்லை ஸ்கொயர் அறிவாளியா? சர்க்கிள் ஸ்கொயர் ஃபஸ்ட்டு நான் தான் அறிவாளி. இதில் சர்க்கிள் அறிவாளியா ஸ்கொயர் அறிவாளியா? ஸ்கொயர் தான் அறிவாளின்னு நினைக்கிறேன்.
14 Kumaran, okay okay, thank you Kumaran. 14th like போட்டிருக்கீங்களா? Okay, thank you thank you. Video upload பண்ண டைம் இருக்கு, மிட் நைட்டில் அப்லோட் பண்ணால் வியூ போகும், ஃப்ரீ. அது சொல்கிறாங்கப்பா, அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு அமெரிக்கா வந்து அங்கே வந்து நமக்கு இங்கே நைட்டாக இருக்கிறப்ப அவங்களுக்கு அங்கே பகல் அப்படிங்கிறனால நம்ம நைட்டில் பண்ணால் போகும். அதுவும் நான் ட்ரை பண்ணேன். ஷார்ட்ஸ் கூட நைட்டில் ஒன்று இது பண்ணி சேவ் பண்ணிட்டு போட்டு பார்த்தேன். பெரிய சேனல்ஸ்க்கு போகுது, நமக்கு ஏன் போக மாட்டேங்குதுன்னு தெரியல. அக்கா நீங்கள் நிறைய வீடியோ போடுங்க, because உங்களை பார்த்துட்டே இருப்பேன். Okay okay. Game single gamer hi அக்கா. ஹாய்ப்பா. ஸ்கொயர் தான், ஏன்னா அதுக்கு தான் 4 மூளை இருக்குல்ல. எஸ், கரெக்டாக சொன்னீங்க. நானே வந்து அது மூளையை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். ஏன்னா இது வந்து ரவுண்டாவே இருக்குது. பிரகாஷ், என் பேர் கலைப்பா. கீதா ஹாய் சிஸ், உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? எத்தனை பசங்க உங்களுக்கு? என்னோட ஹஸ்பண்ட் விவசாயம் தான்ப்பா பண்றாங்க. எனக்கு 2 பாப்பா. ஸ்ரீதர் 15வது லைக்காப்பா. ஓகேப்பா ஓகேப்பா, thank you. ஹாய்க்கா. சிங்கிள் கேமர் ஹாய் ஹாய்ப்பா. அக்கா எனி கொஸ்டின்ஸ்? எனி கொஸ்டின்ஸ் ஏதாவது கொஸ்டின் இருக்கான்னு கேட்குறீங்களா? இல்லை நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்குறீங்களா? ஒரு கொஸ்டின் அவங்க கேட்டாங்க பாருங்க. Hi Saravanan, hi hi hi. Anand, one day பண்ணா கூடாத, டெய்லி பண்ணுங்க, 1 மந்த்ல ரீச். டெய்லி பண்ணால் எங்கப்பா வியூஸ் போகுது? ஒரு 10 பேர் 20 பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. காமராஜ் பிள்ளை வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் வணக்கம். காமராஜ் பிள்ளை லைக் போட்டாச்சு அக்கா. 17th வந்திருக்கதே 16 தான். இப்போ தான் வந்திருக்கு. Sorry sorry sorry. Thank you thank you thank you. Keerthi super face. Okay okay, thank you. எந்த ஊர் அக்கா? திருச்சிப்பா. சிவஞானம் வேற வேலை இல்லையா? வேற வேலை இல்லாமலாம் இல்லைப்பா. ஒரு அரக்கன் அரக்கிய வச்சு கோவில் பூட்ட திறந்தான், ஆனா திறக்க முடியலை, ஏன்? எனக்கும் 2 பாப்பா இருக்காங்க சிஸ்டர். பாப்பா ரெண்டும் என்ன படிக்கிறாங்க சிஸ்டர்? பாப்பா ரெண்டு பேரும் சின்ன கிளாஸ் தான்ப்பா படிக்கிறாங்க. 6th 7th படிக்கிறாங்க. மேரேஜ்ப்பா. எனக்கு 2 பாப்பா இருக்கிறாங்க. ஒரு அரக்கன் அரக்கிய வச்சு கோவில் பூட்ட திறந்தான், ஆனா திறக்க முடியலை, ஏன்?
அரை கீ, அரை கீயை வச்சா எப்படி திறக்க முடியும்? முழு கீயை வச்சு தானே திறக்க முடியும். எப்படி கண்டுபிடிச்சோமா? அரை கீயை வச்சுலாம் கொள்ள முடியாது, முழு கீயை வச்சாதான் திறக்க முடியும் பூட்டை. அரை கீயை வச்சு நீங்க திறக்கவே முடியாது. மிஸ் யூப்பா. Okay okay okay. VR Muthuraman அத்தாச்சி நலமா? நலம் நலம் நலம். முத்துராமன் நம்மன் மாமா என்ன பண்றாங்க? மாமா வந்து விவசாயம் பண்றாங்கப்பா. Keerthi super face, thank you. Sivaganga வாங்க, சிவகங்கை கொழுந்தன் வாங்க வாங்க. அரை கீ கரெக்டான்னு சொல்லுங்க அந்த சொன்னதுக்கு ஆன்சர். ஏன்னா முழு கீயை வச்சுதான்ப்பா திறக்க முடியும் பூட்டை, அரை கீயை வச்சு திறக்க முடியாது. Yes correct, okay சொல்லிட்டேனா? அறிவாளி. ஆமா பாஸ், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மூளை இருக்குது. சரண் பாண்டி காலை வணக்கம் அக்கா. ஓகேப்பா, வணக்கம் வணக்கம், வாங்க. இந்த நேரலையால் மக்களுக்கு என்ன பயன், உங்களுக்கு என்ன பயன் விளக்கம் அளிங்க. இந்த நேரலையால் மக்களுக்கு வந்து என்ன பயன்னா, பயன் இது இல்லை, என்டர்டைன்மெண்ட். இப்போ எனக்கு முகம் தெரியாத நீங்க என்கிட்ட பேசுறீங்க. இப்போ ஒரு விடுகதை சொன்னாங்கல்ல, எப்படின்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அதை விட Pinky official hi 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 Jenny ஹாய்ப்பா ஹாய்ப்பா. அத்தாச்சி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சிவகங்கை எங்க? இதனால யூஸ்லாம் இல்லைப்பா. அதாவது என்னன்னா, இப்போ நம்ம நாங்கள் ஒரு சேனல் வச்சிருக்கோம், சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட நம்ம ஒரு கம்யூனிகேஷன் மிட் நைட் வீடியோ பண்ணி ஒரு 30 டேஸ் அப்லோட் பண்ணி பாருங்க, ரீச் ஆகும். ஓகேவா சிஸ்டர்? வீடியோ கிளாரிட்டி இம்பார்ட்டன்ட். ஆமாம், வீடியோ கிளாரிட்டி நான் இன்சார்ட்டில் தான்ப்பா எடிட் பண்ணுறேன். அது ஓகே தான் நினைக்கிறேன். Okay okay okay. Pinky apps நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா. ஹச்டி போடுங்க. ஹச்டி தான்ப்பா போடுறேன். ஃபுல் எஃபெக்ட் 1080 தான் போடுறேன். கிளாரிட்டி புவராக இருந்தால் இருக்காது, அது ஓகே. அந்த நேரத்தில் ஹாய் சொல்லுங்க. Black hi hi hi. அத்தாச்சி நான் ஒரு கேள்வி கேளுங்க கேளுங்க முத்துராமன் கேளுங்க. ஆனால் சொல்கிறாங்க நிறைய பேர் மிட் நைட்டில் நம்ம வீடியோ சேவ் பண்ணி வச்சு போட்டோம்னா ரீச் ஆகும்னு சொல்கிறாங்க. மிட் நைட்டில் யாருமே பார்க்க மாட்டாங்களே, அதான் என்னன்னு தெரியல. Sunil Sathya hi hi Sunil Sathya. Edit பண்ணி வச்சு நம்ம அப்லோட் பண்ணுறது தானே. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து அந்த டைம் தூங்குவாங்க. அதர் கண்ட்ரி வந்து இப்போ இதெல்லாம் வந்து பிங்கி அஃபிஷியல் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே 12 o'clock இருக்கிறப்ப அமெரிக்காவுக்குலாம் பார்த்தீங்கன்னா காலை 10 மணி இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். விஸ்வநாதன் சுப்பிரமணியன் ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் ஹாய். அதனால நமக்கு வந்து சீக்கிரம் இதாகும் அப்படிங்கிறாங்க.
அப்பாஸ், நான் லால்குடி மேடம். நீங்கள் லால்குடியா? ஓகேப்பா ஓகேப்பா. EN Alight Motions content clarity editing output perfectly. Okay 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 okay. Raja hi sister. Hi பம்ரன். வெளியே மஞ்சள் நிறமாக இருக்கும், உள்ளே கருப்பு விதை இருக்கும், அது என்ன? பப்பாளிப்பா. வீடியோ ட்ரெண்ட் ஆகணுமா? டிஸ்கிரிப்ஷனில் ஃபேமஸ் யூடியூபர் டேக் பண்ணுங்க. டேக் பண்ணி போகிற ஃபாஸ்ட் ரீச் ஆகும் அக்கா. இது ஒரு டிப். எப்படிப்பா ஃபேமஸாக இருக்கிறவங்களோட டேக் பண்ணா அவங்களோட இதை பண்ணுமா? புரியல எனக்கு. வீடியோ ட்ரெண்ட் ஆகணும்னா இது ஷார்ட்ஸ் சொல்கிறீங்களா, நார்மல் வீடியோஸே சொல்கிறீங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நான் அடுத்தவங்களோட இதை பண்ணலாமா? அவங்களோட ஐடியை டேக் கொடுக்கணுமா? டேக்ல அவங்க ஐடி நேம் கொடுக்கணுமா? Raghu Raghu hi hi hi. Raja's like okay like ரெண்டுமே அக்கா. தாச்சி, வைக்கம் வீரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வைக்கம் வீரர் பெரியார்ப்பா. வைக்கம் வீரர். சிவராஜ் தங்கச்சி, என் தங்கச்சி, என்னோட தங்கச்சி. விஜய் நீங்க அழகு. Okay okay okay. ஆமாம் அக்கா, ஃபேமஸ் யூடியூபர் ஐடி டேக் பண்ணி எக்ஸாம்பிள் மதன். அது அவங்க ஏதாவது நமக்கு காப்பிரைட் கொடுத்துட மாட்டாங்களா? அவங்க சேனல் நம்ம இதில் கொடுத்தா? டிஃப்ரெண்ட் கண்டென்ட் இம்பார்ட்டன்ட். யாரும் பின்னால் கண்டென்ட் பண்ணும். அது தெரியும். டிஃப்ரெண்ட் கண்டென்ட் மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இருந்து அவுட்டோரில் எடுத்தால் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும்னு சொல்கிறாங்க. திருச்சிப்பா. அக்கா, எப்படி எவ்வளோ அழகா இருக்கீங்க. காப்பிரைட் எதுக்கு தர முடியாது? முடியாதா? அவங்க நேம், அவங்க சேனல் ஐடியை நம்ம இதில் இப்போ நீங்கள் சொல்கிறது புரியுது. டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு நம்ம டேக் கொடுக்கும்போது நம்ம நம்ம சேனலில் இதை கொடுக்கலான்ட்டு நான் என்னோட சேனலில் கொடுப்பேன். நம்ம எது சம்மந்தமாக கண்டென்ட் போடுறோமோ, இப்போ ஒரு குக்கிங்னா குக்கிங் சம்மந்தமாக ஃபுட்டு, ஒரு குக்கீஸ் இந்த மாதிரி ஹேஷ்டாக்ஸில் டேக்ஸ் கொடுப்பேன். அவங்க நேம் கொடுத்தா ஏதாவது பிரச்சனை ஆகுமா அப்படின்னு தெரியல, அதுக்கு தான் கேட்குறேன். அவங்க வீடியோஸ் போட தான் காப்பிரைட் வரும். Okay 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 okay.
யாரும் பண்ணாத கண்டென்ட் பண்ணணும். வித்தியாசமாக பண்ணால் ரீச் ஆகும். ஆனால் நிறைய சப்போர்ட் இருக்கணும். ஒரு ஆளாக பண்ணுறவங்கள விட நல்லா ஃபேமிலியாக பண்ணுறவங்க, கண்டென்ட் வச்சு ஒரு மாதிரி காமெடியாக பண்ணுறவங்களுக்குலாம் நல்லா ரீச் ஆகுதுண்ணா. ஃபேமஸ் யூடியூபர் டேக் பண்ணால் காப்பிரைட் கிளைம் அண்டு ஸ்ட்ரைக் வரும். No new tag create you. Famous YouTuber tag பண்ணால் காப்பிரைட் கிளைம் அண்டு ஸ்ட்ரைக் வரும். No new tag create you. Okay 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 okay. அவங்க பண்ணலாங்கிறாங்க, நீங்கள் வந்தால் பண்ணக்கூடாதுங்கிறீங்க. நோ ப்ராப்ளம் அக்கா போடுங்க. Okay okay okay. நிறைய பேர் ஆனால் டிப்ஸு சொல்கிறாங்க. எல்லா டிப்ஸையும் சேர்த்து மண்டைக்குள்ள குழப்பி நம்மளும் ஒரு ஏதாவது புதுசாக பண்ணலான்னா நமக்கு ஒரு 100 வியூஸ் 150 வியூஸ்க்கு மேலே போக மாட்டேங்குது. 15,000 20,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தா கூட நமக்கு ஆனால் க்ரியேட்டிவ் கண்டென்ட்டாக போட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம போட்டால் ஓடுது. அது இல்லாமலாம் இல்லை, இருந்தாலும் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு வீடியோஸ் ஓட மாட்டேங்குது. இப்போ ஷார்ட்ஸ்லாம் ஓடுது. நோ ப்ராப்ளம் அக்கா போடுங்க. ஓகேப்பா, ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனால் நான் இன்சார்ட்டில் தான் இது பண்ணுறேன். ஓகே தானே எடிட்டிங்கு இன்சார்ட்டில் பண்ணுறது, எடிட் பண்ணுறது அதுதான் ஃப்ரீ இது நமக்கு. முன்ன கூட கைன் மாஸ்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ட்டில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். எப்போ நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டன் அழுத்துங்க. நிறைய இன்னும் நல்லா ஃபேமஸாக இருக்கவங்க உடனே எத்தனை சேனல் ஆரம்பித்தாலும் அவங்க அடுத்த அந்த பார்க்குறவங்க அடுத்த சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் தெரியுது. இப்போ வச்சுருக்காங்க. இப்போ நார்மலாக எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க நல்லா ஒரு 500K வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்க இன்னொரு சேனல் ஆரம்பித்தாங்கன்னா ஆரம்பித்தவுடனே விறுவிறு விறுவிறுன்னு சப்ஸ்கிரைபர் ஏறுது. அவங்க வீடியோஸ் நல்லா ரீச் ஆகுது. அது என்ன காரணம்னு தெரில. ஏன் வீடியோ ஸ்டக் ஆகி நிற்கிது? அப்பா என் வீடியோ உங்களுக்கு கேட்குதா நான் பேசுகிறது? ஏன்னா எனக்கு ஏதோ ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நிற்கிற மாதிரி இருக்கு, அடுத்து எதுவும் வராமல்.
இப்போ நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள் கமெண்ட்ல. எனக்கு அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கிற மாதிரி இருக்கு. சொல்லுங்கப்பா, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல, அப்படியே நிற்கிது, என்னன்னு தெரியல, ஸ்டக் ஆகி நிற்கிது. லைவ்ல இருக்கீங்களா? இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஹலோ, எனக்கு வரலப்பா, என்னன்னு தெரியல. லைவ்ல இருக்கீங்களா? இருக்கேன்னா ஏதாவது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு, நேரில் ஏதோ தடங்கல் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்கப்பா, எனக்கு என்னன்னு தெரியல, ஏதோ ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. நான் கட் பண்ணிட்டு திருப்பி லைவுக்கு வரேன்.